ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். நீதிமொழிகள் 11:28. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம்மையே சுற்றி சுற்றி நமது நினைவுகளை அலைய விடுவது சுயநல வாழ்வுக்கு நம்மை வீழ்த்திவிடும். சுயநலம் பிறரை நேசிக்காது, விட்டு கொடுக்கவும் மாட்டாது. இது உறவுகளை உடைத்து போடும், பெருமையை வளர்க்கும், பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து பெருமை அடைவதுடன் பொறாமைப்படவும் செய்யும். சுயநல வாழ்வுக்கும் உண்மை கிறிஸ்தவ வாழ்வுக்கும் ஒற்றுமை கிடையாது. ஆண்டவர் இயேசு உன்னை போல உன் அயலானையும் நேசி என கூறினார். சுயநலம் தன்னிலும் தன்னிடம் உள்ளவற்றிலும் அதிக பற்றும் நம்பிக்கையை வைத்து தன்னை குறித்தும் தன் விருப்பங்களை அடைவதை குறித்தும் சிந்திக்க வைத்து கர்த்தரையே மறக்கச் செய்யும். ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதனுடைய நிலம் விளைந்த போது தனக்கு ஜீவனை கொடுத்த, பூமியிலே வாழும்படியான சிலாக்கியத்தையும் விளைச்சலையும் கொடுத்த கர்த்தரை நினைத்து பார்க்கவே இல்லை. தேவனோ அவனை மதிகேடனே என்று அழைக்கிறார். சுயநலம் மிக்கவர்கள் மெய்யாகவே மதிகெட்டவர்கள் தான். ஏனெனில் இந்த வாழ்வு நிரந்தரம் இல்லை என்பதை அவர்கள் நினைக்கிறதில்லை. பிரியமானவர்களே, ஐஸ்வர்ய மயக்கம் நிச்சயம் நமக்கு கேடு விளைவிக்கும். தேவனிடத்தில் ஐஸ்வர்யவனாய் இராமல் உலக ஐஸ்வர்யங்களை சார்ந்திருப்பது நிச்சயம் நம்மை ஏமாற்றி போடும். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. தேவனை நாம் மறந்து விடும் அளவிற்கு சுயநலத்தில் மாண்டு விடாதபடி நமக்கு உள்ளவற்றுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் சித்தம் நிறைவேற பிரயாசப்படுவோம்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நான் பெற்ற ஆசீர்வாத நன்மைகளின் மேல் நாட்டம் வைத்து என்னை ஆசீர்வதித்த உம்மை அசட்டை செய்திருப்பேன் ஆகில் என்னை மன்னியும். அப்பா, ஆசிரியர் பணி செய்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், தெய்வ பயத்துடன் அன்பையும் சாந்த குணத்தையும் கல்வியையும் போதிக்கவும், கல்வி கற்க வரும் பிள்ளைகளோடு ஞானத்தோடு செயல்படவும், கீழ்ப்படிதலுள்ள பலமான சந்ததிகளை உருவாக்கிட உங்க வழிநடத்தல் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கவலைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், வேதனைகள், பாவங்களினால் கலங்கி தவிக்கிற ஒவ்வொரு மக்களையும் உங்க ஆசீர்வதிக்கும் கரம் அரவணைத்து அவர்களை மன்னித்து சீர்படுத்தி உங்க வழிகாட்டலும் ஆறுதலும் சமாதானமும் தந்தருளி அவர்கள் நன்மை செய்கிறவர்களாக வாழ தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த புதிய கல்வி ஆண்டுக்குள் செல்ல இருக்கும் அனைத்து பிள்ளைகளுக்கும் உங்க ஞானம் தந்தருளி உலக இச்சைகளுக்கும் தீய பழக்கங்களுக்கும் பாவ அடிமைத்தனத்துக்கும் தங்களை விலக்கி காத்து நன்கு படிக்கவும் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று ஆசீர்வாதமாய் வாழவும் உங்க அனுக்கிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்க ஆசீர்வாதத்தால் சமாதானத்தால் நிறைத்து காத்துக்கொள்ளவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், கையின் பிரயாசங்கள், முயற்சிகள், பொருளாதாரம் வர்த்திக்க பண்ணப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தென் மாநிலங்களுக்கு தந்து வரும் மழையினால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதபடி பாதுகாத்துக் கொள்ளவும், மலை பிரதேசங்களில் வாழும் மக்கள் காட்டு மிருகங்களினால் ஏற்படும் தீங்குக்கு விலக்கி காக்கப்படவும், அனுதினம் கூலி வேலை, கட்டிட வேலை செய்கிறவர்கள் வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும் பாதுகாப்பாய் பணி செய்யவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சுகவீனமாய் பலவீனமாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி காத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் மக்களின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, வேலைக்காக முயற்சிப்போருக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளை தந்தருளவும், பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் பெண்களுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவத்தை தந்தருளவும், திருமண வயதடைந்த வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தந்தருளி குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், நெடுங்காலமாய் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கண்ணீரோடு மன வியாகுலத்தோடு வாழும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்து கண்ணீரை களிப்பாக்கிடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.